பிரான்ஸ் நாட்டிலிருந்து சொந்த ஊரை காண உயர் ரக இருசக்கர வாகனத்தில் புதுச்சேரிக்கு வந்த இளம் ஜோடிகளை உறவினர்கள் பட்டாசு வெடித்தும் ஆரத்தி எடுத்தும் வரவேற்றனர். பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரைச் சேர்ந்தவர் கெவின். இவரது தாய் தந்தையர் புதுச்சேரி வெங்கடா நகரைச் சேர்ந்தவர்கள். இவர்களும் பாரிஸில் வசித்து வருகின்றனர். தனது மனைவியான எம்மாவிற்கு சொந்த ஊரான புதுச்சேரியை காண்பிக்க விரும்பிய கெவின் இருவரும் உயர் ரக இருசக்கர வாகனத்தில் ஐந்து மாதங்களுக்கு முன் பிரான்ஸ் நாட்டிலிருந்து புறப்பட்டனர். பிரான்சிலிருந்து இத்தாலி, ஸ்லோவேனியா, குரேசியா, கிரீஸ், துருக்கி என இருபத்தி மூவாயிரம் கிலோமீட்டரை கடந்து இருசக்கர வாகனத்திலேயே புதுச்சேரி வந்து சேர்ந்துள்ளனர். ஒரு மாத காலம் புதுச்சேரியில் இருக்கும் இவர்கள் டிசம்பர் மாதம் பாரிஸ் நகருக்கு விமானம் மூலம் திரும்புகின்றனர். புதுச்சேரி வந்த இளம் ஜோடிகளை உறவினர்கள் ஆரத்தி எடுத்தும் பட்டாசு வெடித்தும் உற்சாகத்துடன் வரவேற்றனர்.
ஓகே, பாரிஸோட வரோம். ஆஹ் அஞ்சு மாதம் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி. ஆஹ் இப்போ பாண்டிச்சேரி இருக்கோம். ரொம்ப சந்தோஷம். ஆஹ் பரவாயில்ல. ஆ ஆஹ் மூணு மாதம் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி இப்போ சேர்ந்துருக்கோம். ரொம்ப சந்தோஷம்.